ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து சமைச்சதுக்கு கொஞ்சம் லேட்டாக சமைக்கணும். என்ன சமையல்னா சிக்கன் குழம்பும் இட்லியும் அவிக்கலான்னு சொல்லிட்டு மாவு வாங்கிட்டு வந்துருக்கு. இப்போ மிதுன் மிதுஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதுஸ் வந்து மிது மிது மிதுசுக்கும் மிதுனுக்கு வந்து டெஸ்ட் வேற இருக்கு. அதுக்கு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா மிதுஸ் பாடம் படிக்கணுமா அதுக்குன்னு சொல்லிட்டு மிதுன்ட்ட சொன்னேன். அவன்கிட்ட கொஸ்டின் கேளுன்னு சொல்லிட்டு சொன்னேன். வாங்க பைய போய் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அங்க இங்க லாந்தண்ணி வெறும் கேள்வி கேட்குறதுக்கு மிதுன் வந்து பாடத்து கேள்வி கேட்குது, இவன் இங்க லாந்தண்ணி வீடியோ எடுக்க போனால அவங்க பேச மாட்டோம், அந்த பேச மாட்டோம், அது எனக்கு தெரியும். இப்போ அவங்க ரெண்டு மிதுன் வந்து மிதுசிட்ட கொஸ்டின் கேட்குதேன். மிதுஸ் என்ன செய்தான், டிவி ரிமோட்டை கையில வச்சுட்டே சுத்திட்டு இருக்கான். ஆஹ் இப்பதான் அவனு டிவி ரிமோட்டை வாங்கி வச்சுட்டு வாரேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.